அந்த மனிதனுக்கு அருகில் ஒரு வானவர் வருவார் அந்த வானவர் கண்ணும் தெரியாதாம் அந்த பேச மாட்டாராம் ஊமையாம் செல்லல்லாலை செல்லமுறை கூறினார்கள் என்ன காரணம் அடுத்தவனுக்கு கொடுக்க போகிற தண்டனையை செவ்வியற்றால் ரசூலாய் செல்லல்லாவுளை செல்லமுர்கள் சொன்னார்கள் கபருடைய வாழ்வில் இருக்கிற ஒரு அடியானுக்கு ஒரு வகையான தண்டனை உண்டு அந்த தண்டனையை யாராவது பூமிக்கு மேல் செவியேற்றால் பூமிக்கு மேல் இருக்கிற எல்லா மனிதர்களும் மயக்கம் போட்டு கீழே விழுந்து விடுவார்கள் அப்படிப்பட்ட ஒரு தண்டனை ஆகவேதான் நபிகள் நாயகம் செல்லல்லா உலக செல்லம் அல்லாஹும் அல்லாகவே கபருடைய வேதனையை விட்டு எங்களை நீ காப்பாயாக ரசூலுல்லாய் செல்லல்லா அலை செல்லம் செய்த துவா கண் தெரியாத ஓமையாக இருக்கிற அந்த வானவர் கையில் ஒரு இரும்பு சுத்தியை கொண்டு